ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது God will fight my problems. கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ், நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்காக யுத்தம் செய்வார். அதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேதாகம பகுதி 1 சாமுவேல் 17:32. தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். சோ கோலியாத் ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறார் இஸ்ரவேல் மக்கள் எல்லாருக்குமே. சோ இது நிமித்தமாக அந்த யுத்த களத்துல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னு நீங்க எல்லாருக்குமே நம்ம வேதாகமத்துல வாசிச்சிருக்கிறோம். தாவீது அங்க உள்ளால இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட உடனே தாவீது சொல்றது என்ன அப்படின்னா, யாரும் ஒரி பண்ணாதீங்க, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, நான் போய் என்ன பண்றேன், இவனோட யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் சொல்றத பாக்குறோம். இப்படி சொல்லும் போது எத்தனை பேர் சிரிச்சிருப்பாங்க இல்லையா டேவிட பார்த்து. நம்ம லைஃப்லயும் அப்படிதாங்க. நம்ம டெய்லி நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்றோம். பிசிக்கலி, இமோஷ்னலி, ஓகே, என்விரான்மெண்டலி நிறைய பிரச்சனைகள் நம்மளுடைய வேலை ஸ்தலத்துல, வீட்டுல, எல்லா இடத்துலயும் ப்ரெஷர்ஸ், பிரச்சனைகள், அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருப்போம். ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்ல இருந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நமக்கு வரும்போது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம், உன்னால முடியுமா, உனக்கு இதுக்கு திறமை இருக்குதா, இல்ல இவனால முடியாது அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லனாலும் பின்னாடி என்ன பண்ணுவாங்க, நம்மளை குறித்து பேசுவாங்க. கண்டிப்பா முடியாதுங்க, இது பெரிய கஷ்டமான வேலை, அவங்க ஏதோ ஒரு இதுல சொல்றாங்க, ஆனா முடியவே முடியாது, இப்படி எல்லாம் மனிதர்கள் பேசுவதை நம்ம கேட்டிருக்கிறோம். பாருங்க, தாவீதுக்கும் அன்னைக்கு அந்த நிலைமை தான். தாவீது போறேன்னு சொல்லும் போது அந்த இடத்துல எல்லாருமே சிரிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா தாவீது அவ்வளோ பெரிய கிரௌடு, பெலிஸ்தியர் சைட்லயும் பெரிய ஒரு யுத்த கூட்டமே நிக்குது, இந்த பக்கமும் சோல்ஜர்ஸ், சவுலுக்கு சார்ந்து இஸ்ரவேல் மக்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க சோல்ஜர்ஸ். அந்தனுடைய மத்தியிலும் நீங்க யாரும் கலங்காதீங்க, நான் போய் யுத்தம் பண்றேன் அப்படிங்கிறாரு. சோ நமக்கு தேவை என்ன அப்படின்னா ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ். யார் மேல அப்படின்னா நம்ம மேல கிடையாது, ஆண்டவர் மேல. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ நமக்கு கான்ஃபிடன்ஸ் யார் மேல இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் மேல. டேவிடோட கான்ஃபிடன்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே அவனோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள். அவன் தனிமையில ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் போது கரடியின் கைக்கும் சிங்கத்தின் கைக்கும் ஆண்டவர் தப்புவித்து பாதுகாத்திருக்கிறார். அந்த நம்பிக்கை தாவீதுக்கு உறுதியாக இருக்குது. அதுக்கு காப்பாத்தினவர் இதுக்கும் என்னைய காப்பாத்த வல்லவரா இருக்கிறாருங்கிற தேவன் மேலுடைய நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ். ஸோ நம்மளுடைய லைஃப்ல ஆண்டவர் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு இல்லையா? நம்ம இன்னைக்கு இருக்கிறதே, நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சித்த கிருபை. ஸோ இந்த கிருபையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் அதிசயம் அற்புதம் தான் நம்ம லைஃப்ல. இப்போ அவ்வளோ அதிசயமா அற்புதமா நடத்திட்டு வர்றவர் ஒரு ப்ராப்ளம் நம்ம லைஃப்ல வருது அப்படின்னா கான்ஃபிடென்ஸோட அதை ஃபேஸ் பண்ணுங்க. நம்ம கான்ஃபிடென்ஸ் கிடையாது, கான்ஃபிடென்ஸ் இன் காட். ஸோ ஆண்டவர் மேல ஒரு நல்ல நம்பிக்கையோடு நீங்க அதை ஃபேஸ் பண்ணும்போது அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அதுல வந்து தாவீது சொல்றாரு பாருங்க, 1 சாமுவேல் 7:17-37 என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். சோ நம்மளும் அதே ஒரு கான்ஃபிடென்ஸோட நிற்போம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுல இருந்து நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய ரெண்டாவது பாயிண்ட், ஆண்டவருக்கு பெரிய வெப்பன்ஸ் எல்லாம் தேவை கிடையாது. Okay, just a willing heart. David வந்து கையில எதுவுமே இல்லை, ஆனா அவன்கிட்ட அந்த செய்யணும் அப்படிங்கிற அந்த மனசு, ஆண்டவர் அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நான் இதை ஃபேஸ் பண்ணுவேன், ஏன் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, எனக்கு இது ஒன்றும் இல்லை, I can do this, அவர் என் கூட இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம இருந்தோம் அப்படின்னா, பெரிய வெப்பனோ பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிலாம் அவசியமே இல்லைங்க. கடவுள் நம்ம போய் நிக்கிற இடத்துல அவர் அதிசயமாய் அற்புதமாய் யாரை கொண்டு எதை செய்யணுமோ அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். 1 சாமுவேல் 17:45 தாவீது சொல்றாரு, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். சோ நான் யாருடைய நாமத்துல வர்றேன்? கர்த்தருடைய நாமத்துல உனக்கு முன்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இதே தைரியத்தோட நம்மளும் ஒரு வில்லிங் ஹார்ட்டோட ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் நம்ம நிற்கும் போது அந்த காரியம் ஜெயமாக நமக்கு முடியும். சோ இந்த ரெண்டு காரியத்தையும் நம்ம மனசுல வச்சுக்கலாம். நம்ம தனியாக எப்பொழுதும் நிக்க போறது கிடையாது. மேபி அந்த சூழ்நிலை அப்படி இருக்கலாம், தனிமையில விடப்பட்ட மாதிரி, அந்த பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம நிற்கும் போது எத்தனையோ பேர் உங்களை கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம். Don't feel bad about it. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க தனிமையா இல்ல, ஆண்டவர் உங்களோட இருக்கிறார். சோ நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னா மீதியுள்ள காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் நமக்காக செய்து முடிப்பார். ஸோ ஒரு பிரச்சனையை நம்ம லைஃப்ல பார்க்கும்போது அதை பார்த்து பயந்து ஓட வேண்டாம். மனிதர்களுடைய அப்ரூவலுக்காக நம்ம காத்து நிற்க தேவையில்லை. நம்மளையே நம்ம என்ன சொல்றது, ரொம்ப தரை குறைவாக எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. தேவனை நம்பி தேவனை முன்னிறுத்தி எப்படி தாவீது ஒரு நம்பிக்கையோட ஒரு கான்ஃபிடென்ஸோட போய் அந்த கோலியாத்தை முறியடித்து இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸையும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஃபேஸ் பண்ணி ஜெயம் கொள்ள முடியும். God bless you all. Amen.